அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி மூன்று தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகம் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்துமே தடையில்லாமல் நடக்கும். பொதுவாகவே நம்மக்கிட்ட ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா எதிர்மறையாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி எதிர்மறையான த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதோ, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படிங்கிறதும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக சொல்லிடுவாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த செயலாற்றலோடு நீங்கள் காணப்படுவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. தியானமும் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பிறருடன் உரையாடும் போது கவனமாக உரையாடுவது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய பொறுப்புகளை சிறிது பதட்டத்தோடு கையாளுவீர்கள். இதற்கு எதிர்காலம் பற்றிய உங்களுடைய தேவையற்ற பயமே காரணம். அமைதியாக உற்சாகத்தோடு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் ஈகோ பிரச்சனை ஏற்படலாம். அதனை தவிர்க்க வேண்டியது சிறப்பு. நட்பான அணுகுமுறை வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. மேலும் உங்களுடைய சம்பாத்தியத்தை குடும்பத்தில் ஏற்படுத்தக்கூடிய பொறுப்புகளுக்காக செலவு பண்ணி செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சளி மற்றும் இருமல் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகும் நாளாக அமைகிறது. திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது மிகவும் அவசியம். பிரார்த்தனை மற்றும் பக்தி பாடல்கள் கேட்பது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகள் நிலுவையில் இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சக பணியாளர்களிடத்திலிருந்து வரக்கூடிய வதந்திகளை நம்ப வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதன் மூலமாக உறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கிறதுக்கான சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிக்கும் திறன் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். நீங்கள் பல்வலியால் அவதிப்பட நேரிடலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் பதட்டப்படும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் பெறலாம். உங்களுக்கு பிரியமானவருடன் உரையாடும் போது பதட்டப்படாமல் கவனமாக பேசுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். அதனால் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. எனவே உங்களுடைய பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பிரியமானவருடன் நட்பாகவும் சகஜமாகவும் பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. பணத்தட்டுப்பாடு காரணமாக பணம் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். ஒவ்வாமை காரணமாக சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. இன்று யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய பலவீனங்களை பலங்களாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் தவறுகள் நேரிடலாம். எனவே பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனநிலையில் காணப்படக்கூடிய மாறுபாடு காரணமாக உறவில் புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். உங்களது துணையை மகிழ்விக்க முகத்தில் புன்னகையை கொண்டிருங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. எனவே இதற்கும் பணத்தை இருக்கும் பணத்தை கொண்டு நிர்வகிக்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ளும் பொறுமை உங்களுக்கு தேவைப்படுகிறது. இன்று அசௌகரியங்கள் காணப்படலாம். திட்டங்களை தீட்டி அதனை நம்பி செயலாற்ற வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை வேலையை மேல் அதிகாரிகள் மதிப்பிடுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. செயல்திறன் சிறப்பாக இருக்கும். உங்களிடம் படைப்பாற்றல் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உள்ளத்தை ஏமா ஏமாற்றங்களை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். இது இன்று அது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். எனவே பணத்தை கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது.
கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரைந்து செயலாற்றுவீர்கள். இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை உங்கள் சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணியில் நேர்மறை உங்களது மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். இதனால் நிலைமையை உங்கள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய கடன் பெறுவதன் மூலமாக பண தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இருக்கும் பணத்தை குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திட்டங்கள் மற்றும் அணுகுமுறை மூலமாக இன்றைய நாளால் அற்புதமான நாளாக ஆக்குவீர்கள். உரையாடல் திறனை மேம்படுத்தி நன்மை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில தடுமாற்றங்கள் காணப்படலாம். பணி சுமை காரணமாக இன்று அதிகமான தடுமாற்றம் காணப்படலாம். அதிர்ஷ்டத்தை சார்ந்திருப்பதை விட கடின உழைப்பை நம்புவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவையான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இதனால் அன்பு மேலும் வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக இருக்கும். சிறிய அளவிலான கடன் பெறுவதன் மூலமாக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக முதுகுவலி பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடைகளுக்கு பிறகு வெற்றி காண்பீர்கள். கவலைகளை நீக்கி மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் அதிகமான தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. கவனமாக பணியாற்ற வேண்டும். பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பாதுகாப்பின்மை உணர்வு கொள்வீர்கள். இது மகிழ்ச்சியை குறைக்கலாம். உங்களது வேறுபாடுகளை களைய முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டக்குறைவு காரணமாக கடைசி நிமிடத்தில் சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளும் போது ஸ்திரத்தன்மையை இழந்து காணப்படுவீர்கள். சக பணியாளர்கள் ஆதரவு கிடைப்பது கடினமாக இருக்கலாம். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இது உங்களது துணையுடனான உறவில் வெளிப்படும். இது துணையுடனான நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய பொறுப்புகள் இன்று அதிகமாக காணப்படும். உங்களுடைய இருக்கக்கூடிய குறைந்த பணத்தை கொண்டு பொறுப்புகளை நிறைவேற்ற இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வலிமை மற்றும் ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்று அனுசரணையோடு காணப்படுவீர்கள்.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். தைரியமும் உறுதியும் காணப்படும். உங்களிடம் சிறந்த ஆற்றல் மற்றும் திருப்தி காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். இன்று உங்கள் பணியாற்றக்கூடிய முறை சிறப்பாக இருப்பதன் காரணமாக சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மிகவும் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவு பணம் காணப்படும். தேவையான சமயத்தின் போது உங்களிடம் பணம் இருக்கும். அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் காணப்படாது. ஆனால் சிறிது சோர்வோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின உழைப்பின் மூலமாக வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வீர்கள். உங்களுக்கு பிரியமானவர்களை அழைத்து வீட்டில் விருந்து கொடுப்பீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன் வகையில் பண வரவு காணப்படுகிறது. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க பணத்தை சேமிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. சூடான விவாதத்தை தடுக்க உரையாடுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை நன்கு யோசித்து செயல்படுவது நல்லது. முக்கியமான முடிவுகளை இன்று எடுப்பதை தவிர்ப்பது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுத்த பணிகளை குறித்த நேரத்திற்குள் அல்லது அதற்கு முன்போ முடிப்பீர்கள். மிகுந்த உற்சாகத்தோடு பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்களுக்கு கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நட்பான அணுகுமுறை வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக நீங்கள் பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.